வணக்கம், குருவே சரணம். கணவன் மனைவி பந்தத்தை பத்தி சொல்றேன் கேளுங்க. தெரிஞ்சவங்களும் கேளுங்க, தெரியாதவங்களும் கேளுங்க, நல்லா இருக்கும். அதாவது ஒரு ஞானி வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது சண்டை வர கணவன் மனைவிலாம் வாங்க நான் தீர்ப்பு கொடுக்குறேன்றாங்க. நல்ல தீர்ப்பா கொடுக்குறாங்க ஒரு செகண்ட்ல. எப்படின்னா, வரவங்களை ஒரு 5 பேர் வராங்க, அதுல ஒரு 3 பேருக்கிட்ட நூலை கொடுத்து 2 பேரையும் கணவன் மனைவி இசுக்க சொல்றாங்க. இஸ்து உடனே அவங்க 3 பேரும் வாழ்றதுக்கு தகுதி இல்லைன்னு பிரிச்சு விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. ஒரே ஒரு ஜோடியை மட்டும் என்ன பண்றாங்க, நூல் கொடுத்து இசுக்க சொல்றாங்க. அவ்வளோதான். அவங்கள வந்து 2 பேரையும் தனித்தனி ரூம்ல அடைச்சி வைங்க, 2 பேரும் பார்த்துக்கணுன்னுட்டு அவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. 2 நாள் கழிச்ச உடனே வராங்க. வந்த உடனே அவங்க 2 பேரும் சமாதானம் ஆகிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அங்கே இருக்கிற பிள்ளை கேட்குறான், அவ்வளோ பேர் வந்தாங்க, ஒரு சிலரை வந்த உடனே அமுச்சிட்டீங்க வாழ தகுதி இல்லைன்னு, இவங்களை மட்டும் எதுக்கு நிறுத்தி வச்சிங்க, இவங்க 2 பேரும் ஒன்று சேர்ந்து போறாங்களே, அவ்வளோ சண்டையில வந்த ஜோடிக்கு அப்படின்னுட்டு கேட்ட செகண்ட் அந்த ஞானி மகான் சொல்றாங்க, அதாவது கணவன் மனைவி பந்தம் எப்படின்னா நூல் மாதிரி. கணவன்கிட்டயும் அந்த மனைவி கிட்டயும் நூலை கொடுத்து நான் இசுக்க சொன்னேன், இந்த ஜோடி ஒரு ஆள் இஸ்தா அந்த ஜோடி அந்த பெண்ணு விடுறாங்க, அந்த பெண்ணு இழுத்தா இந்த ஆண் விடுறாங்க. இந்த நிலை இருந்தால் விட்டு கொடுக்குற மனப்பக்குவம் இருக்கும். அவங்கள தனித்தனியா பிரிச்சு வைக்கும் பொழுது உண்மை அனுபவம் ஊற்றெடுத்து ஊத்தம், அவங்க சேர்ந்துருவாங்கன்ற தெளிவை ஞானி சொல்றாங்க. பிரிச்சு விட்டவங்க எப்படின்னா அந்த நூலை அறுத்துட்டாங்க, அவங்க வந்து எதுக்கும் ஒத்து.